2016 சட்டமன்றத் தேர்தலில் மதிமுக பெற்ற வாக்குகள். 2016 சட்டமன்றத் தேர்தலில் மதிமுக மக்கள் நலக் கூட்டணியில் 28 தொகுதிகளில் போட்டியிட்டது. துறைமுகம் 1970 வாக்குகள். ஆற்காடு 5387 வாக்குகள். நாகர்கோவில் 5803 வாக்குகள். அண்ணாநகர் 6491 வாக்குகளை பெற்றுள்ளது. ஈரோடு கிழக்கு 6624 வாக்குகள். தாராபுரம் தொகுதியில் 7029 வாக்குகள். உசிலம்பட்டி இத்தொகுதியில் 7079 வாக்குகள். ஆயிரம் விளக்கு 7805 வாக்குகள். கிணத்துக்கடவு இத்தொகுதியில் 8387 வாக்குகள். முதுகுளத்தூர் இத்தொகுதியில் 8800 வாக்குகள். திருச்சி கிழக்கு இத்தொகுதியில் 9694 வாக்குகள். செஞ்சி 10,672 வாக்குகள். சிங்காநல்லூர் இத்தொகுதியில் 11,035 வாக்குகள். ஆலங்குடி இத்தொகுதியில் 11,387 வாக்குகள். குளச்சல் இத்தொகுதியில் 12,909 வாக்குகள். பாளையங்கோட்டை இத்தொகுதியில் 12,593 வாக்குகள். பல்லாவரம் 14,083 வாக்குகள்.
காரைக்குடி இத்தொகுதியில் 14,279 வாக்குகள். பல்லடம் 14,841 வாக்குகள். பூந்தமல்லி 15,051 வாக்குகள். தூத்துக்குடி 17,798 வாக்குகள். மதுரை தெற்கு 19,443 வாக்குகள். சங்கரன்கோவில் இத்தொகுதியில் 20,807 வாக்குகள். ஜெயங்கொண்டம் இத்தொகுதியில் 21,405 வாக்குகள். ஆவடி 22,848 வாக்குகள். சாத்தூர் 25,442 வாக்குகள். திருப்போரூர் 25,539 வாக்குகள். கோவில்பட்டி 28,512 வாக்குகள்.